காசு கொடுத்து ஜெயிக்கிறாங்க அப்படின்னா அதை தடுக்கிறதுக்கு உண்டான அரசியல் நம்ம வந்து பண்ணி பண்ணி ஆகணும். இவங்க வந்து காசு கொடுத்துட்டே இருப்பாங்க, நம்ம வேடிக்கை பார்த்துட்டு நம்மளும் வந்து தோற்று தோற்று போயிட்டு கடைசியில் வந்து காசு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி 2026 வந்து இருக்கக்கூடாது. காசு கொடுக்குறாங்கன்னா அதை தடுக்கிறதுக்கு உண்டான அனைத்து வேலைகளும் அண்ணன் சீமான் வந்து எடுப்பார் அப்படிங்கிறதா என்னுடைய நம்பிக்கையாகவும் இருக்குது. இது பற்றி அனைவருக்கும் வணக்கம். Vikravandiயில் Naamtamilarkatchi கடந்து வந்த பாதையை பற்றி அந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒருத்தவங்களுக்கு நன்றி சொல்லியே ஆகணும். காசு கொடுத்தா நாங்கள் வந்து யாருக்கு வேணால் வந்து ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லி திரியிறாங்கல்ல அந்த மக்கள், இப்படிப்பட்ட ஒரு நல்ல வேட்பாளர், படித்தவர், பண்பாளர், அந்த மக்களுக்காக உழைக்கிறேன் அப்படின்னு சொல்லி களத்தில் இறங்கி 20 நாள் வேலை செஞ்சாங்க பார்த்தீங்களா, அந்த வேட்பாளர் தோக்கடிச்சாங்களா, அந்த மக்களுக்கு நான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு நன்றி தெரிவிச்சுக்கணும். கோடான கோடி நன்றி. உங்களை மாதிரி ஒரு மக்கள் இருந்தாங்க அப்படின்னா நாடு வந்து முன்னேறிடும், நாடு வந்து நல்லா வந்து செழிப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் தான் ஒரு உதாரணம். அதாவது அதிமுக வந்து திமுகரனுக்கு வந்து ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் நம்மளாம் நினைக்கிறோம். ஆனால் அது தப்புங்க. அதிமுகரங்க வந்து காசு கொடுத்தா யாருக்கு வேணால் ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த ரிசல்ட் அதான் வந்து சொல்லுது, அதிமுகரன் திமுகரன்ட்ட காசு வாங்கிட்டு ஓட்டு வந்து போட்டிருக்காங்க. என்னடா இது ஜனநாயகம், கேடுகட்ட ஜனநாயகம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சரி, அதுக்கப்புறம் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அந்த மக்களுக்கு வந்து கோடான கோடி நன்றி, வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். இதில் Naamtamilarkatchiக்கு ஒரு 11,000 ஓட்டு வந்து அந்த மக்கள் வந்து போட்டிருக்காங்க. அது வந்து தமிழ் தேசியத்துக்காக விழுந்த ஓட்டு. அந்த மக்களுக்கு நம்ம தலை வணங்கி நம்ம வந்து ஒரு நன்றியை வந்து தெரிவிச்சுக்கலாம். அதே மாதிரி நம்மளுடைய வேட்பாளர் அக்கா அபிநயா, அவங்கள மாதிரி நல்ல ஒரு உழைப்பாளியே கிடையாது. மற்ற வேட்பாளரை போட்டிருந்தா கூட இவ்வளோ வாக்கு வந்து வந்திருக்காது. அவங்க நல்லா சிறப்பாக செயல்பட்டாங்க. அவங்களால எவ்வளோ உழைப்பு வந்து கொட்ட முடியுமோ அந்த 20 நாள் 25 நாளில் அவ்வளோ உழைப்பு வந்து கொட்டினாங்க. அவங்களோட உழைப்புக்கு இந்த ஓட்டு கம்மியாக இருந்தால் கூட அவங்களுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு புரட்சிகரமாக செயல்பட்டதுக்கு Naamtamilarkatchiயோட கொள்கையை வந்து அவங்க பேசுனது அந்த அளவுக்கு ஒரு நம்மளுக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அதனால் அக்காவுக்கு நம்ம வந்து ஒரு வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கலாம். சரி, Naamtamilarkatchi வந்து எவ்வளோ ஓட்டு வந்து வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். Vikravandiயை பொறுத்தவரை 2016 வந்து வெறும் 594 ஓட்டு தான் வந்து வாங்கியிருக்கோம். 2019 வந்து 2921 ஓட்டு தான் வாங்கியிருக்கோம். அதே மாதிரி 2021 சட்டமன்ற தேர்தல் இருக்கு இல்லையா, அதில் வந்து 8216 ஓட்டு வந்து வாங்கியிருக்கோம். அதே மாதிரி இப்போ கடைசியாக வந்து 2024 எலெக்ஷனில் 8352 ஓட்டு வந்து வாங்கியிருக்கோம். இந்த இடைத்தேர்தலில் வந்து 10,832 ஓட்டு வந்து வாங்கியிருக்கோம். அப்போ நம்ம வந்து இந்த எலெக்ஷனில் 3000 ஓட்டுக்கிட்ட அதிகமாகிருக்கோம். போன ஒரு இந்த ஒரு மாதத்துக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 3000 ஓட்டு வந்து அதிகம் வந்து வாங்கியிருக்கோம். இது நம்மளுக்கு வந்து வெற்றி தான். ஏன்னா நான் வந்து காலரை தூக்கி விட்டு சொல்லுவேன், காசு கொடுக்காம நாங்கள் வந்து எங்களோட கொள்கையை மட்டுமே சொல்லி நாங்கள் வந்து ஓட்டு வாங்கணும்னு சொல்லி. அதே மாதிரி திமுகவை சேர்ந்த அந்த எம்எல்ஏ ஜெயிச்சார்ல, அவர் வந்து சொல்ல முடியுமா காசு கொடுத்தா நாம் வந்து ஜெயித்தோம் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. அது கேவலம். அவர் வந்து அதை பெருமையாக வந்து பேச முடியாது. ஆனால் நம்ம வந்து என்ன பண்ணலாம், பெருமையாக வந்து பேசலாம். அது மட்டும் இல்லாமல் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாதாரணமான விஷயமே கிடையாதுங்க. அந்த ஃபோட்டோலாம் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. திமுககாரங்க வந்து இப்போ என்னென்னலாம் கொடுத்தாங்க நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்படியே வந்து சேலை வேட்டி சேலையிலேருந்து ஆரம்பித்து பணம்லேருந்து ஆரம்பித்து எல்லாத்தையும் கொடுத்தாங்க. அதெல்லாம் மீறி நம்ம வந்து இவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்கோம் பார்த்தீங்களா, 10,000 சில்லற ஓட்டு. அதெல்லாம் ஒரு சாதாரணமான விஷயம் இல்லை. இது நம்மளுக்கு வந்து பின்னடைவே கிடையாது. Naamtamilarkatchiக்கு இது பெரிய பின்னடைவு. ஐயோ நாம் தமிழ் டெபாசிட் கூட இழந்துருச்சு. அதாவது பதிவார ஓட்டுலேருந்து 6ல் 1 மடங்கு ஓட்டு கூட வரல, ஒரு 18% ஓட்டு கூட வரல.
அதனால் வந்து போச்சு, அப்படி இப்படி எல்லாம் 10% தான் வந்திருக்காங்க அப்படின்னு இவங்க என்ன தான் இது பேசினா கூட நம்மளுக்கு இது பின்னடைவே கிடையாது. ஒரு ரூபா கூட கொடுக்காம நம்மளுடைய கொள்கையை மட்டும் சொல்லி தமிழ் தேசியம் அப்படிங்கிற சித்தாந்தத்துக்கு நம்ம தமிழர்கள் அப்படிங்கிற அந்த இதுக்கு வந்து அவ்வளோ பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. அது அவ்வளோ பணத்தை வந்து கொட்டி திமுக கொடுத்தோம், பாமகக்காரங்களாம் கொடுத்தும் நம்மளுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னா நம்மளுக்கு இது பின்னடைவே கிடையாது. நம்ம அடுத்து 2026க்கு உண்டான நம்மளுக்கு இந்த பாய்ச்சல் இருக்கு இல்லையா, இது வந்து வேகம் தான் அதிகமாக தான் இருக்கும். அதெல்லாம் நம்மளுக்கு எந்த பின்னடைவும் கிடையாது. இதை வந்து நம்ம அக்கா அபிநயா கூட நம்ம புரட்சிகர வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கலாம். Naamtamilarkatchi பார்த்தீங்கன்னா கடந்து வந்த பாதையில் வந்து இது அதிகம் தான். 2014 594 ஓட்டு வாங்கின இடத்துல இப்போ வந்து 10,832 ஓட்டு வாங்கியிருக்காங்க அப்படின்னா இதுதான் வந்து வளர்ச்சி. இனி அடுத்தடுத்த தேர்தல் Naamtamilarkatchi நிச்சயம் அதே இடத்துல அக்கா அபிநயா 2026 அவங்களே நிற்பாங்க, அவங்க கண்டிப்பாக வந்து ஜெயிப்பாங்க அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்தாகவும் இருக்குது. இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். அப்போ நம்ம வந்து காசு பணம் அதெல்லாம் நம்ம சொல்ல மாட்டீங்களா? நீங்கள் சொல்லாதீங்க. அப்போ இவங்களுக்கு என்ன பதிலடி கொடுக்கணுமோ, இவங்க இந்த மாதிரி அரசியலில் பதில் என்ன அரசியல் கொடுக்கணுமோ அதை நம்ம கண்டிப்பாக வந்து எடுத்தே ஆகணும். அதான் கூடுதல் கருத்து. இவங்க காசு கொடுத்து ஜெயிக்கிறாங்க அப்படின்னா அதை தடுக்கிறதுக்கு உண்டான அரசியல் நம்ம வந்து பண்ணி ஆகணும். இவங்க வந்து காசு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, நம்ம வேடிக்கை பார்த்துட்டு நம்மளும் வந்து தோற்று தோற்று போயிட்டு கடைசியில் வந்து காசு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி 2026 வந்து இருக்கக்கூடாது. காசு கொடுக்குறாங்கன்னா அதை தடுக்கிறதுக்கு உண்டான அனைத்து வேலைகளும் அண்ணன் சீமான் வந்து எடுப்பார் அப்படிங்கிறதா என்னுடைய நம்பிக்கையாகவும் இருக்குது. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.